வடமாகாணத்திற்கான பொருளாதார மத்திய நிலையம் வன்னி பெருநிலப்பரப்பின் மத்திய பகுதியான மாங்குளம் அல்லது அதனை அண்மித்த பகுதியில் அமைக்கப்படுவதே பொருத்தமானது என தமிழ் மக்கள் பேரவை தீர்மானித்துள்ளது. யாழ்ப்பாணம் டேவிட் வீதியில் உள்ள மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டதாக தமிழ் மக்கள் பேரவை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் பேரவையின் சமூக பொருளாதார வலுவூட்டலுக்கான உபக்குழுவின் ஏற்பாட்டில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. வடக்கு மாகாணத்தின் மத்திய பகுதியில் இதனை அமைப்பதால் வடபகுதி மக்கள் அனைவரும் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தமிழ் மக்கள் பேரவை குறிப்பிட்டுள்ளது. வடமாகாணத்திற்கான பொருளாதார மத்திய நிலையத்தை அமைக்கும் பகுதியானது எதிர்காலத்தில் பல்துறைசார் அபிவிருத்தியை எட்டுவதற்கும் வாய்ப்பாக அமையும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த விடயம் தொடர்பான வாத பிரதிவாதங்களை கைவிட்டு ஒரு தீர்க்கமான முடிவிற்கு வரவேண்டியுள்ளதாகவும் தமிழ் மக்கள் பேரவை கூறியுள்ளது. எனினும் பொருளாதார மத்திய நிலையத்தை மாங்குளத்தில் அமைக்காவிடின் அதனை ஓமந்தையில் அமைப்பது பொருத்தமானது எனவும் தமிழ் மக்கள் பேரவையின் உறுப்பினர்கள் தீர்மானித்துள்ளனர். எனவே வடபகுதி மக்களின் சமூக பொருளாதார அரசியல் நன்மை கருதி பொருளாதார மத்திய நிலையத்தை ஓமந்தையில் அமைப்பதற்கு அனைத்து தமிழ் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தமிழ் மக்கள் பேரவை கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பொது வாக்கெடுப்பு நடத்துவது ஆரோக்கியமான விடயம் அல்லவெனவும் இது அறிவுபூர்வமாக அணுகப்பட வேண்டிய விடயம் எனவும் தமிழ் மக்கள் பேரவை சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை வடமாகாணத்தில் நிர்மாணிக்கப்படவுள்ள பொருளாதார மத்திய நிலையம் தொடர்பில் சர்ச்சை தொடர்ந்தும் நீடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் புத்திஜீவிகள் இவ்வாறான கருத்தை தெரிவிக்கின்றனர்.
பொருளாதார மத்திய நிலையம் ஓமந்தை கிராமத்தில் அமைக்கப்படுதல் வேண்டும். ஏனென்றால் ஓமந்தை கிராமத்தை அண்டிய பல பகுதிகள் விவசாயிகள் கூடிய இடமாக காணப்படுவதனாலும் வேறு மாவட்டங்களிலிருந்து வருவதற்கு ஏனையின் பாதையை அண்டிய இடமாக இருப்பதனாலும் ஓமந்தையிலேயே இந்த பொருளாதார மையம் அமைக்கப்படுதல் வேண்டும். நேரடியாக விவசாயிகள் இந்த பொருளாதார வர்த்தக மையத்திலே தங்களது உற்பத்திகளை கொண்டு விற்பனை செய்வதற்கும் உரிய விலையை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
வவுனியா மாவட்டத்தில் அமையிருக்கின்ற பொருளாதார மத்திய நிலையமானது வவுனியா நகர்ப்புறத்தில் அமைக்கப்படுவதால் விவசாயிகள் மற்றும் சந்தைப்படுத்துனர்கள் பல இடர்பாடுகளை எதிர்கொள்ள நேரிடும். குறிப்பாக சன நெருக்கம், பொருளாதார பிரச்சனைகள், போக்குவரத்து பிரச்சனைகள் போன்ற பல பிரச்சனைகளை எதிர்கொள்வார்கள். ஆகவே அந்த பொருளாதார மத்திய நிலையத்தினை ஓமந்தை பகுதிக்கு மாற்றுகின்ற பொழுது விவசாயிகள் மட்டுமின்றி பலரும் பல இடர்பாடுகள் இல்லாமல் பல பயனை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.